மருத்துவமனையில்,
கும்பகோணம் மருத்துவமனையில்,
கும்பகோணம் மருத்துவமனையில்
அதிகமான மருத்துவர்களை,
அதிகமான மருத்துவர்களை,
அதிகமான மருத்துவர்களை,
அதிகமான மருத்துவர்களை
நியமித்திட நடவடிக்கை எடு.
நியமித்திட நடவடிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
20 நாட்களுக்குள்,
20 நாட்களுக்குள்,
20 நாட்களுக்குள்,
20 நாட்களுக்குள்
நான்கு குழந்தைகள் பறிபோனது.
நான்கு குழந்தைகள் பறிபோனது.
20 நாட்களுக்குள்,
20 நாட்களுக்குள்
நான்கு குழந்தைகளின்,
நான்கு குழந்தைகளின்,
நான்கு குழந்தைகளின்,
நான்கு குழந்தைகளின்
உயிர்கள் பறிபோனது.
உயிர்கள் பறிபோனது.
ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து.
மருத்துவர்களின் அலட்சியத்தால்,
மருத்துவர்களின் அலட்சியத்தால்,
மருத்துவர்களின் அலட்சியத்தால்,
மருத்துவர்களின் அலட்சியத்தால்
பிரசவத்திற்கு வருகின்ற,
பிரசவத்திற்கு வருகின்ற
குழந்தைகளுக்கு ஆபத்து,
குழந்தைகளுக்கு ஆபத்து,
குழந்தைகளுக்கு ஆபத்து,
குழந்தைகளுக்கு ஆபத்து.
100 பேரு பிரசவம் பார்க்க,
100 பேர் பிரசவம் பார்க்க,
100 பேரு பிரசவம் பார்க்க,
100 பேர் பிரசவம் பார்க்க
ஒரே ஒரு மருத்துவரா,
ஒரே ஒரு மருத்துவரா?
இது வரைக்கும் 2000 பேஷண்ட் வந்து உள்நோயாளிகளாக இருக்கிறாங்க. இந்த 2000 பேஷண்ட்டுக்கும் ஒரே ஒரு டாக்டர் தான் எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறாரு. அந்த ஒரே ஒரு மருத்துவர் தான் இந்த 2000 பேருக்கும் பொறுப்பு. ஒவ்வொரு வார்டுலேயும் மருத்துவர் இருக்கணும். ஆனால் எந்த வார்டுலையுமே மருத்துவர் கிடையாது. எமர்ஜென்சியில் இருக்கிற ஒரே ஒரு மருத்துவர் தான் இந்த 2000 நோயாளிகளுக்கும் பொறுப்பு. இதே போல் தொடர்ந்து வந்து கும்பகோணம் மருத்துவமனையில் குழந்தைகள் இறந்து கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யல. மாவட்ட ஆட்சியர்களும் இது வரைக்கும் வந்து பார்க்கல. தொடர்ச்சியாக இது குறித்து நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. 100 பெண் அனுமதிக்கப்பட்டிருக்க இடத்துல ஒரே ஒரு பிரசவ மருத்துவர் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே.